மத்திய அரசை அசைக்க நினைத்தால் இதுதான் கதி. போலி பதிவுக்கு ஆப்பு வைத்த நிதின் கட்கரி. வீட்டிலிருந்து 60 கிலோமீட்டருக்குள் சுங்கச்சாவடி இருந்தால் சுங்கக்கட்டணம் கிடையாது என்று நிதின் கட்கரி அறிவித்ததாக வீடியோ ஒன்று வைரலானது. ஆனால் இந்த செய்தி பொய்யானது என நிதின் கட்கரியின் எக்ஸ் வலைதளத்தில் இருந்த அவரது பதிவு தற்போது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. வீட்டிலிருந்து 60 கிலோமீட்டருக்குள் சுங்கச்சாவடி இருந்தால் சுங்க கட்டணம் கிடையாது, ஆதார் அட்டையை காட்டி சுங்கச்சாவடியை கடந்து செல்லலாம் என மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அறிவித்தார் என்று வைரலான செய்தியை ஆராய்ந்து பார்த்தபோது அவர் சொன்னது என்னவென்றால், இத்தகவல் தவறானதாகும். உண்மையில் சுங்கச்சாவடிக்கு அருகில் இருப்பவர்களுக்கு அனுமதி சீட்டு, அதாவது பாஸ் வழங்கப்படும் என்றே நிதின் கட்கரி கூறினார். அந்த அனுமதி சீட்டுக்கும் மாதம் 330 ரூபாய் கட்டணமாக செலுத்த வேண்டும் என தான் கூறியிருந்தார். இந்த தேடலில் தேசிய நெடுஞ்சாலைகளில் 60 கிலோமீட்டர் இடைவெளிக்கு குறைவான தொலைவில் இருக்கும் சுங்கச்சாவடிகள் மூடப்படும் என்று நிதின் கட்கரி அறிவித்ததாக கூறி நிதின் கட்கரியின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்று மார்ச் 22, 2022 அன்று பதிவிடப்பட்டிருப்பதை காண முடிந்தது. அப்பதிவில் வைரலாகும் வீடியோவின் மற்றொரு நீண்ட வடிவம் பகிரப்பட்டிருந்ததை காண முடிந்தது. அந்த வீடியோவில் சுங்கச்சாவடிகளுக்கு அருகில் வசிப்பவர்கள் ஆதார் அட்டை வைத்திருந்தால் அவர்களுக்கு அனுமதி சீட்டு, அதாவது பாஸ் வழங்கப்படுகின்றது. அவர்கள் அதை பயன்படுத்தி பயணம் செய்யலாம். அதேபோல் 60 கிலோமீட்டர் தொலைவிற்குள் ஒரு சுங்கச்சாவடி மட்டுமே வரும். அதற்கு மேல் வந்தால் அது சட்டப்படி குற்றமாகும். நான் உறுதியளிக்கிறேன், இன்னும் 3 மாதத்திற்குள் 60 கிலோமீட்டர் தொலைவிற்கு ஒரு சுங்கச்சாவடியே இருக்கும். அதற்கு மேல் இருந்தால் அது மூடப்படும் என அமைச்சர் நிதின் கட்கரி பேசியிருப்பதை காண முடிந்தது. தொடர்ந்து தேடுகையில் ANIயிலும் இதே தகவல் வெளியாகியிருந்தது. இதன் அடிப்படையில் பார்க்கையில் சுங்கச்சாவடிகளுக்கு அருகில் வசிப்பவர்களுக்கு அனுமதி சீட்டு வழங்கப்படும் என்றே அமைச்சர் பேசியுள்ளார் என்பதும் 60 கிலோமீட்டருக்குள் கட்டணம் கிடையாது என்று அவர் பேசவில்லை என்பதும் தெளிவாகின்றது. அனுமதி சீட்டு குறித்து தேடிய போது இந்த நடைமுறை 2008ஆம் ஆண்டிலிருந்தே அமலில் இருப்பதை அறிய முடிந்தது. தேசிய நெடுஞ்சாலைகள் கட்டண விதிகள் 2008 படி யாருக்கெல்லாம் கட்டண விலக்கு அளிக்கப்படுகின்றது என்பது குறித்த அறிக்கை சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சகத்தின் இணையதளத்திலிருந்து பட்டவர்த்தனமாக இருந்தது. மேலும் சுங்கச்சாவடியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிற்குள் வசிப்பவர்கள் வணிகத்திற்கு இல்லாமல் தங்கள் சொந்த தேவைகளுக்காக வாகனங்களை பயன்படுத்துபவர்கள் 2007-8 கட்டண விதிகளின்படி மாதத்திற்கு 150 ரூபாய் செலுத்தி இந்த அனுமதி சீட்டை பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதுவும் அவர்களுக்கு சர்வீஸ் சாலை அல்லது மாற்று வழி இருப்பின் இந்த அனுமதி சீட்டு வழங்கப்பட மாட்டாது என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
தற்போது இந்த கட்டணமானது 330 ரூபாயாக உள்ளது என்றும் தேசிய நெடுஞ்சாலைத்துறையின் இணையதளம் வாயிலாக அறிய முடிந்தது. எனவே மத்திய அரசு சார்ந்த அறிக்கைகளை திரித்து கூறப்பட்டிருந்தால் அதனை ஆராய்ந்து உண்மை என தெரிந்தால் மட்டுமே பகிர வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.